அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துஆக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவர்களே 100 தடவை தௌபா செய்தார்கள் என்றால் ஒரு நாளைக்கு நாம் எத்தனை தடவைகள் செய்ய வேண்டும் என்பதை எண்ணி பாருங்கள். நொடிக்கு ஒரு முறை அல்லாவிடம் கேளுங்கள். அறிந்தோ அறியாமலோ நான் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, எத்தகைய காரியத்திலும் வெற்றி கிடைக்க சூரத்துல் யாசின் 36ஆம் அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை 41 தடவை ஓதிக்கொண்டால் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் வெற்றி கிடைக்கும், அச்சம் நீங்கும், வியாதி குணமாகும், பசி எடுத்தால் உணவு கிடைக்கும். ஒரு தடவை இரவில் ஓதிக்கொண்டால் அந்த இரவில் எல்லா ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாவின் பெயரால் உங்களிடம் பாதுகாப்பு கோருபவருக்கு பாதுகாப்பு அளியுங்கள். மேலும் அல்லாவின் பெயரால் உங்களிடம் தன் தேவையை கேட்பவருக்கு கொடுங்கள். மேலும் உங்களுக்கு நன்மை செய்பவருக்கு நீங்களும் பதிலுக்கு அவருக்கு நன்மை செய்யுங்கள். உங்களிடம் எதுவும் இல்லை எனில் அவருக்காக இறைவனிடம் பிரார்த்தியுங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என இப்னு உமர் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.